வணக்கம். இன்றைக்கி எல்லாருமே குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. சில பேர்த்துக்கு சில கொஷின்ஸ் ஈஸியாக இருந்திருக்கும், சில கொஷின் கஷ்டமாக இருக்கும். நம்ம கஷ்டம் நினச்சதுக்கு ஆன்சர் ரைட்டாக போட்டு வந்திருப்போம், ஈஸி நினச்சதுக்கு ஆன்சர் தப்பாக போட்டு வந்திருப்போம். அது மாதிரி இது ஒரு கொஷின் பார்க்க போகிறோம் பாருங்கள். படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் எல்லாமே வந்து நாடகம் தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா நாடகத்தில் தான் உணர்ச்சியோடு நடந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கவிதை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்த்து டு டுவெல்த்தில் தமிழ் புக்கில் கிடையாது. ஆனால் டுவெல்த்து லெவன்த்தில் பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ்னு புக் இருக்குது, அதில் கொடுத்துருக்காங்க. அது என்ன கொடுத்துருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், லெவ டுவெல்த்து தமிழில் கவிதைங்கிற லெசன் ஃபஸ்ட் லெசனாக இருக்குது. அதில் பாருங்கள், படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் தான் கவிதை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு சிக்ஸ்த்து டு டுவெல்த்தில் எப்படியோ கஷ்டமான கேள்விகள்லாம் கேட்கலாம். பட் அவங்க அதையும் தாண்டி இந்த சிறப்பு தமிழ் புக்கில் இருந்தும் கேட்டிருக்காங்க. இந்த சிறப்பு தமிழ் புக்லேயே நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதை நம்ம அடுத்தடுத்து ஷார்ட்ஸில் பார்ப்போம். ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ நம்ம இனிமேல் சிறப்பு தமிழ் புக்கையும் படிக்கணும். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து இல்லாமல் அது ஒரு ஏழு புக்கு இல்லாமல் இந்த ரெண்டு புக்கையும் படிக்கணும். மொத்தம் ஒம்பது புக்கு தமிழுக்கு நூறு மார்க் வாங்கணுன்னா படிக்கணும். ஓகேங்களா? Thank you all. நம்ம மற்ற கொஷின்ஸையும் புக் ப்ரூஃபோடு பார்க்கலாம்.